யாழ்ப்பாணம் சங்கரத்தை பகுதியைச் சேர்ந்த 62 வயதான பெண் கொழும்பில் காணாமல் போனமை தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கடந்த வியாழக்கிழமை காலை முதல் இந்த பெண் காணாமல் போயுள்ளதாக உறவினர்கள் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர்.
கொழும்பில் உள்ள உறவினர்களை சந்திப்பதற்காக ஆனந்த பவானி சேதுகாவலன் என்ற இந்த பெண் கடந்த புதன்கிழமை இரவு யாழ்ப்பாணம் ரயில் நிலையத்திலிருந்து கொழும்புக்கு வந்துள்ளார். வியாழக்கிழமை காலை கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து இவர் தொலைபேசியூடாக உறவினர்களுடன் கதைத்துள்ளார். எனினும் அதன் பின்னர் அவர் தொடர்பில் எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை என காணாமற் போன பெண்ணின் கணவர் கூறுகின்றார்.
5:50 மணியில் சகோதரிக்கு கோல் எடுத்து சொன்னா, நான் இப்போ திருவீட்டில் ஏறிவிட்டேன், நான் வெள்ளவத்தைக்கு போகிறேன் என்று சொல்லி சொன்னவ. 6 மணிக்கு பிற்பாடு 2:30 மணி வரையும் ரிங்கிங் போய்கொண்டிருக்குது. அதற்குரிய பதில் ஒன்றும் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வந்தது. அதோடு அதற்கு பிற்பாடு இன்று 4 நாட்களாகி ஒரு தகவலும் தெரியவில்லை. யாராவது அவருடைய புகைப்படத்தை பார்த்தோ அல்ல இந்த அறிவித்தலை பார்த்து தெரிஞ்சவர்கள் பக்கத்தில் உள்ள போலீஸ் நிலையத்திற்கோ அல்ல எங்களுக்கோ தெரியப்படுத்தி உதவி செய்யுமாறு மிகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த சம்பவம் தொடர்பில் கடந்த வியாழக்கிழமை கோட்டை போலீஸ் நிலைய முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.